மூக்கம் அள்ளி தந்திட பட்டத்தரசி வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை. சிவகங்கை மாவட்ட பட்டமங்கல நாடு.
இந்த நிக்கிறாப்லையா? அண்ணே வாங்கண்ணே, வாங்கண்ணே, பேசுறேன். அந்த பையன்கிட்ட கொடுத்துருங்க.
Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB BALA அவரது குழந்தை காளை. அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வெளியாரி பட்ட தலசியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நாயகனா, இல்லை ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் IOB BALA.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிட சிவகங்கை மாவட்ட பட்டமங்கல நாடு வெளியாரி பட்டத்தரசி வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட வேண்டிய காலை சேது பாஸ்கரா டாக்டர் சேது குமணன் சார்பாக மாடர்ன் விவசாயி தீவன கடை புகழ் கர்ணன் காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறிக்கிறார்.
மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆண்டு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, இல்லை ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம ஓக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிக்கிறார்.
மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆண்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் வேலூர் நகர் சேரக்குண்டன் பி எஸ் இளையராஜா அவர்கள் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு பெரிய
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவை மாவட்ட இடியாப்ப குருமணன் சிவா அவர்கள் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
கக்காட்டிருப்பு சாந்தமூர்த்தி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, அருமை நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டவா, சத்தமா இல்லை முத்தமா,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவட்டத்தினுடைய சேர்மன் பாசத்திற்குரிய அன்பான இளைஞர் எழுச்சி நாயகன் பொன்மதி பாஸ்கர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு கொண்ட ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து ஒருமிடை ஒழுக்க தோல் சேர்த்து ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடம் நிறைவுற்றது. காளையினுடைய உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடம் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி நகர் செழியன் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் அருகாமையில் வடமாடு போல் காலை செய்ய நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு கொண்ட ஒன்பது வீரர்களா,
மண் வீரரும் இரண்டு ஒன்றுகளா?
இல்லை அந்த மண்ணள்ளி தேக்கும் ஒன்பது கைகளா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு முடிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறையேற உறைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை நகர், சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர்
ஐயோ BALA அவரது குழந்தை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையின் அடக்கிய வீரர் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட பட்டமங்கல நாடு வெளியாரி பட்டத்தரசி என்ற வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். மாற்றிற்கு சிறப்பு பரிசாக மாவட்டத்தினுடைய சேர்மன் பொன்முடி பாஸ்கர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, காலை செழியன் நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் வெளியாப்ப குரூப் அண்ணன் சிவா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கக்காட்டிருப்பு
சாந்தமூர்த்தி சேர்வை நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பி எஸ் தொழிலதிபர் மேலூர் பி எஸ் இளையராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று, காலை செழியன் நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மாவட்டத்தினுடைய சேர்மன் பொன்முடி பாஸ்கர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய தென்றல் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடு கல்லும் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா, காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கூத்தக்குடி மகா மகா கணபதி செவன் சார்பாக ஒன்றரை இரண்டு இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ண உள்ளன. சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல இருபதாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு
பரிசு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சேது பாஸ்கரா
டாக்டர் குமரன் சார்பாக சேது குமரன் சார்பாக மாடர்ன் விவசாயி தீவன கடை புகழ் கர்ணன் அவரது காலை.
அந்த காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயார் நிலைக்கு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெளியாத்தூர் பிரசீன் பிரவீன் தாமு காலை பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
காலை களம் விட்டு விடப்பட்டு பத்து லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ் கடைசி பத்தே நிமிட நேரத்தை நிலைநாட்டிட தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வந்துருங்க.
சேது பாஸ்கரா டாக்டர் சேது குமணன் சார்பாக
மாடர்ன் விவசாயி தீவன கடை புகழ் கர்ணன் அவரது காலை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வந்துருங்க. தயவு செய்து விழா கமிட்டிக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாறு எங்களை கருவில் சுமந்து ஈன்றெடுத்த வீரத்தாய் ஸ்ரீ முத்துக்காளி அம்மன் திருக்கோவிலுடைய வருடாபிஷேகத்தை முன்னிட்டு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் மாநகர் IOB BALA அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பட்டமங்கல நாடு வெளியாறு பட்ட தலசியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க வெளியாரி மண்ணுதான் எங்க ஊரு, அந்த முத்துக்காளி அம்மா அருளால் ஆடுது வாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது வாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை விரண்டு கொண்ட வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசுத்தலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
நாடு போற்றும் நமதாட்டா,
அகற்றி செல்வோம் அடுத்த கட்டா,
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்கு,
ஆடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அத்துணை ஜல்லிக்கட்டு கலா ரசிகர்களுக்கு
இன்றும் என்றும் உறுதியாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
நன்றி தெரிவிக்கும் விதமாக
பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாக நனை அருமாறுபட்டுக் கொண்டிருக்கிற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு, வெளிநாடு வாழ் மக்களுக்காக உள்நாடு வாழ் மக்களுக்காக சமூக வலைதளங்கள் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கிற அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்கள் அனுமதியோடு பாதுகாப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் குளோபல் மருத்துவ சார்ந்த அத்துணை அன்பு சொந்தங்களுக்கும் நூத்தி எட்டு துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் தீயணைப்பு துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கு மற்றும் வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த தருணத்தில் கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB BALA அவரது குழந்தை காளை.
அந்த காளையினை எப்படி மடங்கிய தீர்வன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொழுத்து தமிழேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, நாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் நோக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து அதுவே ஆக்கம் அருந்து. சரவணனே தூங்காதே, எந்திரிங்க, சீட்டியடி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிட ஆட்டம்.
உள்ளூர் டீம் விளையாடுறது ரொம்ப அமைதியா இருக்கு. எங்க பார்த்தாலும் வீரரை உற்சாகப்படுத்துங்க. தூக்கம் தூக்கம் தெளிஞ்சிருக்கேன்.
சூப்பர் சூப்பர். வீரர்களே எச்சரிக்கையா விளையாடுங்க. நொறுக்கு நொறுக்கு கருப்பு.
சிபிஐ கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்படி நம்பர் எட்டு, நம்பர் எட்டு இண்டிவிஜுவலா உட்கார விடுங்கம்மா.
ஜஸ்டிஸ்.
சிபிஐ கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களின் ஊக்கம்
ஆக்காம ஊக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு
ஐந்து நிமிடங்கள். சாரி, போர்
கடைசி நான்கு நாடு வெளிவாரி பட்டப்பயிற்சி அவர்கள் வீரர்கள் துட்டிப்போட வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
சிவகங்கை மாவட்ட பட்டமங்கல நாடு வெளிவாரி பட்டப்பரிசு அவர்கள் வீரர்கள் மிக துடிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காளையார் கோவில் மாநகர் IOB BALA அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
காளையார்கள் IOB BALA அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அன்பு சகோதரர் சீமான் அவர்களை வருவர்கள் அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலங்கள் கடந்துவிட்டன. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிட ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
அடக்க மறுக்கின்ற காளையா?
அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று
எந்திரிச்சுங்க,
உட்கார வெளியே போயிட்டு உட்காருங்க, உள்ள உட்காரக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்காம ஊக்காம அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சேது பாஸ்கரன் டாக்டர் சேது குமணன் சார்பாக
மாடு விவசாயி தீவனக்கடை தோல் கர்ணன் அவரது காலை வாடிவாசல்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம், இரண்டே நிமிடம். வாடிக்கு சிறப்பு பரிசாக கக்காத்தி இருப்பு சாந்தமூர்த்தி நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு, காலை செழியன் நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு, தலைவர் பி எஸ் வேலாயுதம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசாலயம் விழா குழுவினர் வழங்கி இருக்கிற பரிசு தொகை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கோவை இடியப்ப சிவா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கொஞ்சம் கடைசி நேரம் சிறப்பு
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
நாளைய வரலாறு. கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலையம் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, காலையும் சிறந்த காலை. சீட்டி அடியுங்கள், சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB BALA அவரது குழந்தை காளை
கை தட்டுங்கள். வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. யாரும் ஆரம்பம் பண்ணக்கூடாது, கவனம். அந்த வீர வசதிற்கு நாளூர் நாடு அரசு பாண்டி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சசி தம்பி அப்படியே இறங்கிருங்க. கொஞ்சம் கொஞ்சம் வழி நீங்க எந்திரிங்க தம்பி, கொஞ்சம் எந்திரிங்க. வர்றவங்களுக்கு வழி விட்டு ட்ரம் செட் இறக்கலாம்.
தம்பி பட்டமங்கலம்
இறங்க அங்க தம்பி வாங்க, ரெண்டு ஒரு குரூப் விடு.
அண்ணே அண்ணே சந்தோஷனே பிரைஸ் கொடுத்துருக்கணும்.
யாருப்பா செஞ்சு வாங்க.
தம்பி வெளியேறி சிறப்பு பரிசு வாங்கிங்க.
ஒரு நூறு நூறு கொடுங்க.
அவர் வாங்க, எங்க வாங்க. இந்த நிக்கிறாப்லையா? அண்ணே வாங்கண்ணே, வாணே கூப்பிடாத வாணே.
யாருப்பா தம்பி இறங்க. ரெண்டு போட்டு போட்டு விடுங்க, அடிச்சு விடு.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள காளையார் கோவில் IOB BALA அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். தங்களுக்கான வெற்றி பரிசு வாங்கி கமிட்டி கூப்பிடாத வாங்க.
இளவரசர் தம்பி, ஆ தம்பி இளவரசர் தம்பி.
தம்பி வெளியேறி அண்ணே சந்தோஷனே அந்த பையன்கிட்ட கொடுத்துருங்க.
பரவாயில்ல.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கொட்டாம்பட்டி தெற்கு.